மதுரையில் நடந்த தவெக மாநாட்டில் அனாவசியமாக பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஒரு அவதூறு பிரச்சாரம். ராமாயணத்தில் எம்பெருமான் ராமன் தம் பக்கம் இருக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம்தான் சுக்ரீவன் போய் வாலியை சண்டைக்கு வான்னு கூப்பிடுவான். இவருக்கு பின்னாடி யார் இருந்து தூண்டுறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, திரு விஜய் அவர்கள் முதல்ல தமிழ்நாடு பாலிட்டிக்ஸை படிங்க, படிச்சுட்டு கருத்து சொல்லுங்க. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அன்றைக்கு திரு மு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களால் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. இப்போ கச்சத்தீவை நாம் மீட்கணும்னா it's an international subject, ரெண்டு நாடுகளுக்கு இடையிலானது. நீங்கள் கொடுக்காமல் இருக்கிறதுங்கிறது நம்ம கையில் இருந்தது. அதை காங்கிரஸும் திமுகவுமா சேர்ந்து கொடுத்துட்டாங்க. அதை வாங்கினோம்னா இலங்கையோடு பேசணும். அது இல்லாமல் நினச்சேன் கவுத்தேன்னு பண்ண முடியாது. ஆனால் வாழ்நாள் முழுக்க அவருக்கு இப்போ ஐம்பது வயசாக என்னவோ, இதில் தமிழகத்தில் இருக்கின்ற ரசிகர்களை பிழிந்து பணம் சம்பாதித்தது தவிர விஜய் இந்த தமிழகத்திற்கு என்ன பண்ணியிருக்கார்? இன்னைக்கு கொள்கை ரீதியாக உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது நான் கேட்குறேன். வெறும் மைனாரிட்டி பாலிட்டிக்ஸை வச்சுக்கிட்டு அவர் வந்து ஏதோ ஒரு மத பின்னணி தனக்கு மிஷினரிஸ் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நினச்சி விஜய் அனாவசியமாக பிஜேபியை don't rub B J P on the wrong சைடுன்னு I would like to warn Mister Vijay. Thank you.
சொல்லுங்க, மாநாட்டுக்கு கூடுற கூட்டம்லாம் ஓட்டா வருமா? ஏன்னா சிரஞ்சீவி இந்த மாதிரி மாநாடு கூட்டினாரு, பெரிய இதோட லட்சக்கணக்கான இருந்தாங்க, கட்சியை கலைச்சிட்டாருங்க. தவெக மாநாட்டு கூட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் அவர் தெளிவா சொல்லிட்டாரு, எனக்கும் திமுக தான் போட்டி, மத்த யாருக்கு இல்லைன்னு உங்களை வந்து போட்டியில் சேர்க்க மாட்டேங்காரு. உங்களோட கருத்து என்ன?
இல்லை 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 அது வந்து இப்போ போட்டி போட்டின்னு நம்ம எல்லாரும் சொல்லலாம். இப்போ நானும் திமுகவும் போட்டின்னு சொல்லலாம், அதிமுக எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லுது, தம்பியும் அதே கருத்தை சொல்றாரு. இப்போ ஒரு எளிய ஒரு கேள்விதான். ஒரு சித்தாந்தத்தை ஏற்கனவே முன்வைக்கப்பட்டு அது மக்களால் ஏற்கப்பட்டு சித்தாந்தமாக ஏற்கப்பட்டுச்சா எப்படி ஏற்கப்பட்டுச்சுங்கிறது வேற. அறுபது ஆண்டுகளுக்கு மேலே அதிகாரத்தில் இருக்கிற ஒரு சித்தாந்த கோட்பாடு திராவிடம் திமுக அப்படின்னு. அந்த சித்தாந்தத்தை அதை தாண்டி என்ன ஒரு சித்தாந்தம், அந்த கொள்கை கோட்பாடுகளை தாண்டி ஆகச்சிறந்த கொள்கை கோட்பாடுகளை வச்சுத்தான் அதை வீழ்த்த முடியுமே ஒழிய ஒரு சித்தாந்தத்தை ஒரு சினிமா வந்து வீழ்த்திட முடியாது. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். அவர்கள் திராவிடம் என்ற கோட்பாட்டை வைக்கிறாங்க, நாங்கள் அதல்ல தமிழ் தேசியம் என்ற ஒரு மாற்று கோட்பாட்டை வைக்கிறோம். இப்போ உங்களுக்கு எங்களுக்கு என்ன வேறுபாடுன்னு சொல்றோம். நீங்க வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருக்கட்டும் இருந்தாலும் வாழ்வது நாம இருக்கட்டும்னு மாத்திட்டீங்க.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். நீங்க இப்ப எங்கேயும் இல்லை தமிழ்ங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அதனால நாங்க அதை மாத்த நினைக்கிறோம். நம்ம ஒரு கோட்பாட்டை ஒண்ணு ஒண்ணுலையும் மாத்துறோம். கல்வி மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. நீங்க கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமைன்னு நாங்க கல்வியை எல்லாருக்கும் சரியா சமமா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வரோம். அது தரமா கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவைன்னு நினைக்கிறோம். அதை ஆகச்சிறந்த மருத்துவத்தை ஒரு எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் தர முடியாத கல்வி மருத்துவத்தை ஒரு தனியார் முதலாளி கொடுத்து விடுவான் என்பதை நான் ஏற்கலை. நான் அவனை விட பல மடங்கு தரமா என் மக்களுக்கு கல்வி மருத்துவத்தை குடிநீர் விநியோகத்தை நான் கொடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேங்கிற கோட்பாட்டை நான் வைக்கிறேன். நான் அதை செய்வேங்கிறேன். அப்படி சொல்லி தான் நீங்க பண்ண முடியும். என் தம்பியே பேசும்போது நான் முன்வைக்கிற கருத்துக்கு நீங்க வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லலை, என் முகத்துக்கு வாக்கு செலுத்துங்கிறப்ப.
மக்கள் செலுத்துவாங்களா?
இந்த முகம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி நான் அஞ்சு வருஷம் கழிச்சு இருக்காது.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே விஜய் தான் சொன்னாங்க சார்.
இது புரியுதா உங்களுக்கு?
இல்ல இல்ல அந்த முகத்துக்கு வாக்கு செலுத்துவாங்களா தமிழக மக்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
பாஜக ஒரு ஆளுங்கட்சியா இருக்கு, அதிமுகவோட ஒரு பெரிய இயக்கத்தோட கூட்டணியில இருக்கீங்க. ஆனா விஜய் நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, வரக்கூடிய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறாரு.
ஆனா அவ்வளவு அண்ணா சொல் ஏற்கனவே சொன்னானே, அவ்வளவு செலவு பண்ணி மாநாடு நடத்தி அவர் அதை சொல்லல அப்படின்னா எதுக்கு நீ மாநாடு நடத்தணும்? அத்தனை பேர்த்த கூப்பிட்டு கிரீஸ் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு இந்த பக்கம் வராதீங்க அந்த பக்கம் வராதீங்கன்னு சொல்லி தண்ணி பாட்டில் டப்பா எல்லாம் வச்சு அப்புறம் ரேம்ப் வாக் எல்லாம் நடந்து அதை பார்த்து ரெண்டு பேர் மயக்கம் எல்லாம் போட்டு இவ்வளவு சொல்லிட்டு எலெக்ஷன்ல எங்களுக்கும் திமுகவுக்கும் போட்டி இல்லைன்னு விஜய் அவர்கள் சொல்லலைன்னா வந்தவங்க அப்ப எதுக்கு இந்த மாநாட்டுக்கு வந்தோம்? ஆனா புதுசு புதுசா நீங்களும் தான் டிவி சேனல் சொல்றீங்க நாங்க தான் நம்பர் ஒண்ணுன்னு, அரசியல் கட்சி நாம எல்லாரும் சொல்றோம் நாம தான் நம்பர் ஒண்ணுன்னு, அதெல்லாம் தொழில் இருக்க சொல்றோங்கன்னா அப்படித்தான் விஜய் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனா விஜய் அவர்களுக்கும் உண்மை தெரியும்.
சார் விஜய்
இன்னைக்கு தமிழக அரசியல் களம் என்ன என்பது விஜய் அவர்களுக்கும் தெரியும்.
தாய் மாமா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற தாய் மாமா எல்லாரும் ஹெல்ப் பண்ற தமிழக பெண்களுக்கு எப்படிங்க?
யாருங்கண்ணா?
விஜய் எல்லாருக்குமே நான் தாய் மாமா எல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன்.
ம் அண்ணா எல்லாருக்குமே தாய் மாமானா ஐம்பது வருஷமா தாய் மாமா எங்கன்னா காணாம போனாரு? எத்தனை சகோதரிகளுக்கு சீர் கிடைச்சது, எத்தனை சகோதரிகள் வீட்டுல விசேஷம் நடந்தது, அப்பெல்லாம் தாய் மாமா எங்க போனாரு? இல்ல இதே தாய் மாமா நடிச்ச படத்துக்கெல்லாம் இலவசமா டிக்கெட் கொடுக்குறாரு, ஆனா காசு வாங்கிட்டு தான் டிக்கெட் கொடுக்குறாரு. அதனால தாய் மாமாங்கிற வார்த்தையெல்லாம் ரொம்ப யோசிச்சு பயன்படுத்த வேண்டிய வார்த்தைங்கன்னா. ஆனால் மறுபடியும் சொல்லுகின்றேன், விஜய் அவர்களுடைய அரசியலை வரவேற்கிற புதியவர்கள் வரணும். ஆனா பேச்சுல டெப்த் இருக்கணும். சும்மா பாசிசம் கட்சினா ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனா பேசாம போனோம்னா அப்புறம் இந்த கட்சியில் நான் இருக்கிறதுக்கு எனக்கு மரியாதை இல்லைங்கண்ணா. நானும் பேசாம போயிருக்கலாம், விஜய் அவர்கள் சொல்லுவாங்கப்பா விடுங்கப்பா. ஆனா இதை கொஞ்சம் டீட்டெயிலா ஏன் பேசுறாங்கன்னா, இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் பல விஷயத்தை இழந்ததுல இருக்கும், பல விஷயத்தை இழந்திருக்கும். இல்லைன்னா கான்டாக்ட் எங்களுக்கு கிடைக்குதா, நாங்க என்ன இதுல எடுத்து சம்பாதிக்கிறோமா? இல்லை, ஒரு ஒரு கொள்கை, ஒரு உத்வேகத்துக்காக இருக்கும். அதனால என்னுடைய கட்சியை பாசிசம் அப்படி இப்படின்னு சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன். அதுவும் ரொம்ப மரியாதையாக கண்ணியத்தோடு விஜய் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நான் பதில் சொல்லியிருக்கேன். அது ஆக்கப்பூர்வமா பேசியிருக்கேன். மீனவர் பிரச்சனை, ஒரு ஒரு பிரச்சனையும் அதே போல அவர்களும் அணுக வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. காரணம், அவர் அரசியல் ஆரோக்கியமா வச்சுக்குவேன். டே ஒன் என்ன சொன்னாங்க? நான் ஆரோக்கியமான அரசியல் தான் பண்ணுவேன், நான் வந்து யாரையுமே பேச மாட்டேன் டே ஒன் சொன்னாரு. எனக்கு ஒரு வருஷம் கழிச்சு விஜய் அவர்களுடைய பேச்சு நேற்று எப்படி இருந்துச்சு?
ஆஹ் இன்னைக்கு சொல்றாரு ஸ்டாலின் மாமாங்கிறாரு. அது வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கிறாங்க. எனக்கு முதலமைச்சர் மேல ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கு, சரிங்களா? நீங்க மேடையில பேசும் பொழுது முதலமைச்சரை மாமா அப்படிங்கிறீங்க. இது சினிமால கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ரெண்டு பேர் விசில் அடிப்பாங்க, ரெண்டு பேர் கை தட்டுவாங்க. யாரோ திமுக அமைச்சர் வந்து விஜய் அவரை பார்த்து பூமர்னு சொன்னா எப்படி இருக்கும் இன்னைக்கு? ஏங்க நீங்க பூமர் மாதிரி பேசுறீங்க, ஐம்பத்தொரு வயசுல பூமர் மாதிரி பேசுறீங்க, நீங்க பேசுறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா விஜய் அவர்கள் மனசு கஷ்டப்படுமா கஷ்டப்படாதா? ஏன்னா அதே வார்த்தையை நாம் பயன்படுத்துவதற்கு எவ்வளவு நேரம்? ஒரு ரெண்டு நிமிஷம் போதும். நாம் சில வார்த்தைகளை சில இடத்துல பயன்படுத்துவதற்கு முன்பு மக்கள் பக்குவத்தை எதிர்பார்க்கிறாங்க. பக்குவம் இல்லாம எப்படி முதலமைச்சராக தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்?
எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி என்னவாயிருச்சுன்னு பாருங்கன்றாரு. தன்னை ஒரு மூன்றாவது எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு இமேஜ் கொண்டு வராரு.
எத்தனை பேர் தாங்க எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்கிறது? ஒரு எம்ஜிஆர் தான் நாங்கள் சொல்கிறோம், ஒரு எம்ஜிஆர் தான். இன்னைக்கு அவருடைய புரட்சி தலைவருடைய கட்சி இருக்கும்போது நான் தான் அது வாரிசுன்னு எல்லாரும் சொல்லாங்க. எல்லாரும் அரசியலுக்கு வர்றவங்க எல்லாருமே புதுமுகங்கள் பூராமே எல்லாரும் தான் எல்லாரும் தான் சொல்கிறாங்க.
எல்லாரும் சொல்றது இல்லை சார்.
விஷால் எடுத்தா விஷால் சொன்னார், டிஆர் டி ராஜேந்திர சொன்னார், பாக்கியராஜ் சொன்னார், ஏன் நம்முடைய சிம்மக்குரன் சிவாஜி கணேசனே சொன்னார், அண்ணன் அண்ணன் எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னார். யார் இருந்தாலும் எல்லாரும் அப்படி தான். ஏன் நம்முடைய தமிழகத்துடைய இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலினே வந்து என்ன சொன்னார், எங்கள் பெரியப்பா அப்படின்னார். ஆக எம்ஜிஆரை எல்லாரும் கொண்டாடலாம். ஆனால் கேப்டன் நம்முடைய மறைந்த நம்முடைய கேப்டன் அவர்கள் கருப்பு எம்ஜிஆர் கூட அவரே சொன்னார், நான் புரட்சி தலைவருடைய ரசிகன், புரட்சி தலைவரை பின்பற்றி நான் இயக்கத்தை தொடங்கியிருக்கேன்னு கூட சொன்னார். ஆனால் மக்கள் ஏற்றுக்கொண்டது ஒரே ஒன்று தான், அண்ணா திரா அவர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் எழுச்சியாக இன்னைக்கு மிகப்பெரிய மூன்றாம் தலைமுறை இன்றைக்கு எழுச்சி பெற்றிருக்கிறது. திடீர் சாம்பார், திடீர் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இன்னைக்கு விஜய் வந்து எடுத்த உடனே இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் கோட்டைக்கு தான் இந்த ஏதோ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் சொல்லுவாங்க, ஏப்பா தம்பி ஒரு ஒரு நடிகரை பார்த்து கேட்பாங்க, அப்பா நீங்கள் ஏதாச்சும் படத்தில் நடிக்க வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி கதாவசனம், எது சிரி, என்ன மாதிரி உனக்கு வே வேஷம் என்னன்னா, சிரிப்பு நடிகரா? ஆ சிரி ஆ காதல் படம் நீங்களே சொல்கிறீங்க, எங்களை காட்டிலையும் நீங்கள் தான் கரெக்டாக இருக்கு. அந்த படத்தில் சொல்கிற மாதிரி அவர் சொல்லுவாங்க, இது ஒரு நகைச்சுவை நடிகர் இல்லை துணை நடிகர் அப்படி கேட்டுகிட்டே வரும். நோ நோ, ஒரு வில்லன் அப்பா, நோ, ஸ்ட்ரெயிட்டாக கதாநாயகன் தான். அது மாதிரி நம்ம விஜய் வந்து அடுத்து இப்போ வந்து அவர் கதாநாயகனாக இருக்கார். அது மாதிரி அவர் படிக்க வேண்டிய பாடங்கள் நிறையா இருக்குது. புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவர் ஒப்பிடுவதே தவறு. அவர் வந்து பேரறிஞர் அண்ணா பேரறிஞர் அண்ணா இருக்காருன்னா தந்தை பெரியாரிடம் பாடம் படித்தவர்.
புரட்சி தமிழ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா அண்ணாவிடம் பாடம் படித்தவர். அந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர். பன்னாடுங்காலம் ஐம்பத்தி ரெண்டில் சேர்ந்து அப்போல்லாம் கட்சி திமுக வந்து தேர்தலே போட்டியிடுற நிலை இருந்தது. அப்போவே சேர்ந்து அந்த கட்சிக்காக பாடுபட்டவர். அப்புறம் அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு எவ்வளவு தூரம் அவர் இருந்தார். அவர் இருக்க வரை திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி மேல் வெற்றி குவித்தது. அண்ணா அவர்களே அறுபத்தேழில் மந்திரி சபையினுடைய இதை லிஸ்ட்டை கொடுத்து என் தம்பிகிட்ட போய் காமிச்சிட்டு வாங்க, அவருக்கு சரியாக இருக்குன்னு பார்க்க சொல்லுங்கள். அவர் சுடப்பட்ட ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அங்கே அனுப்பிச்சி விட்டார். ஆக அப்படியே அவர் படிப்படியாக வந்தார். ஆனால் விஜய் அப்படி இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக வரணுன்றார்.
மேடம், இப்போ வந்து நேற்று விஜய் மாநாட்டில் புரட்சி தமிழர், இப்போ நம்ம வந்து கேப்டன் அவர் வந்து குறிப்பிட்டு என்னுடைய அண்ணன் அவருடைய இது பண்ணியிருக்கேன்னு சொல்றாரு. இப்போ அந்த மாதிரி உங்களுடைய வாக்கு அவர் வந்து கவர்றதுக்கு அது மாதிரி பேசியிருக்காரா, இல்லை அவர் மனப்பூர்வமா கேப்டன் அவர் வந்து வரவேற்கிறாரா?
இல்லை, எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, தேசிய முற்போக்கு திராவிட கழகம். எங்களுக்கு நிர்வாகிகள், தொண்டர்கள், மக்கள் ஆதரவு இருக்குங்க. அவர் வந்து கேப்டன் அண்ணன் சொல்லியிருக்காரு. இது இப்போ நேற்று கிடையாது. ஏறக்குறைய கேப்டனும் அவர் எஸ்ஏசி சாரும் பதினேழு படங்கள் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கேப்டனுடைய சின்ன கேரக்டர் மொத்தமே விஜய் பண்ணியிருக்காரு. இது வந்து இப்போ விஜய் வளர்ந்து இன்னைக்கு அரசியலில் இருக்கிறதுனால பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு இது வித்தியாசமாக தெரியல. ஆனால் எங்களுக்கு விஜய் ஒரு எங்கள் பையன் மாதிரி, எங்கள் அவர் அண்ணன் சொன்னால் அவர் தம்பி தாங்க, அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது.
இப்போ கச்சத்தீவை மீட்கணும்னு அவர் வந்து சொல்றார் பிஜேபி. என்னுடைய எதிர் கொள்கை எதிரி வந்து பிஜேபி, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் காங்கிரஸை பத்தி எதுவுமே சொல்லல. அதாவது அந்த கச்சத்தீவை கொடுத்தது காங்கிரஸ்ன்னு சொல்றாங்க. அந்த காங்கிரஸை பத்தி அவருடைய எந்த ஒரு இடத்துலயும் அவர் அதை கோடிட் பண்ணல. அதை பத்தி நீங்க உங்களுடைய கருத்து?
இல்லை, அவர் ஏன் காங்கிரஸை பற்றி சொல்லலைன்ற பதில் நீங்கள் விஜய் கிட்ட தான் கேட்கணும்.
பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. கச்சத்தீவு தாரை வாத்து கொடுத்தது காங்கிரஸ் ஆட்சி. ஆனால் ஏதோ இன்று இருக்கக்கூடிய பாஜக தாரை வாத்து கொடுத்தது போல் ஒரு பாவனையை அவர் உருவாக்கியிருக்காரு. சரியான தகவல்களோடு அவர் பேசணும்னு நான் நினைக்கிறேன். அவர் தன்னுடைய அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாஜகவையும் பார்க்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போது போட்டி யாரோடுங்கிறத அவர் முடிவு செய்யணும். போட்டி திமுகவோட இருந்தால் பாஜகவோடு இருந்தால் போட்டி போடுறாருன்னு தானே நம்ம பார்க்கணும். பாஜகவோட வாக்கு வங்கி இப்போ கணிசமாக உயர்ந்து இருக்கிறது. அந்த வாக்கு வங்கியோடையும் போட்டி போ அதோடையும் போட்டி போடுறதா தான் பார்க்க வேண்டும். அதிமுகவோட போட்டி போடுறதாகவும் பார்க்க வேண்டும். ஏன்னா பல ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சி அதிமுக அதிமுக ஆகையால் இந்த தளத்தில் பயணிக்கக்கூடிய ஆட்சியில் இருந்த கட்சிகள், மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பாஜக, மாநிலத்தில் ஆட்சியில் இருந்த கட்சிகள், இருந்து கொண்டிருக்கிற கட்சிகள் திமுக, அதிமுக என்று இவர்கள் தான் இப்போ ப்ரிடாமினண்ட்டாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள். இப்போ அவங்களோட தானே போட்டி போட முடியும். ஆகையால் அவர் யாரோட போட்டிங்கிறத அவர் ஒவ்வொருத்த ஒவ்வொரு மீட்டிங்க்கு ஒருத்தரோட போட்டியை சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.